Hi friends, hi friends, நான் இதுக்கு மேலே வந்து யூடியூப்ல வீடியோ போடலாம் வேணாம் போட வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் எல்லா விதமாவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவுமே எடுக்கிறோம். எல்லா மாதிரியுமே நான் ட்ரை பண்ணிட்டேன். பட் அந்த அளவுக்கு வியூஸ் போகவே மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், ஆனாலுமே வந்து வீடியோ போகவே மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. இது நான் வந்து குழந்தையும் பார்த்துக்குவேன், என்னோட ஹஸ்பண்டை அவங்க ஒர்க் அதையும் பா அதுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். அப்புறம் அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. நான் அந்த கேப்ல தான் வந்து யூடியூப்ல நான் வீடியோவும் போடுறேன். இருந்தாலுமே எனக்கு வந்து ரொம்ப வியூஸ் அப்படிங்கிறதுலாம் அவ்வளோக்கா இல்லை. நீங்களே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு வியூஸ் போகுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தாவே. என்ன ரீசன் எனக்கும் நானும் எவ்வளவோ சர்ச் பண்ணானா எனக்கு என்ன ரீசனே தெரியல. எனக்கு ரொம்ப அப்செட்டா இருக்கு. யதார்த்தமான ஒரு ஆசைக்கு யூடியூப் ஒன்று ஆரம்பிச்சேன்னா, பட் போக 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 எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம எஃபோர்ட் போட்டு கண்டிப்பா எடுக்குது, வியூஸ் கண்டிப்பா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நான் இன்ன வரைக்குமே வீடியோஸ் போட்டு தான் இருக்கேன். அப்புறமா பாத்தீங்கன்னா லாங் வீடியோஸும் நான் போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். ஆனா என்ன ரீசன் அப்படின்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜி, பிராங்க் பண்ண உனக்கு நேரமே இல்லையா?
ஏமாந்தீங்களா? எப்படி பிராங்க் பண்ணிட்டேன், உங்களே பண்ணிட்டேன். எத்தனை நாளா என்னோட ஹஸ்பண்ட பண்றது, அதனாலதான் அவங்கள பண்ணேன். சோ என்ன அப்படின்னா, உண்மையாலுமே உங்களோட சப்போர்ட்ல இன்னைக்கு நாங்க எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறு. இதுவே கண்டிப்பா நாங்க அடுத்தது தேர்ட்டிக்கே அடிப்போம். ஸோ இது எல்லாமே கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் தான். நீங்க சப்போர்ட் பண்ணனாலதான் நாங்க இவ்வளோ சப்ஸ் ஆனா இந்த சப்ஸ்கிரைபரே நாங்க ரொம்ப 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 கஷ்டப்பட்டோங்க. வியூஸ் அப்படிங்கிறது கம்மியா தான் வருது. இருந்தாலும் என்னோட முயற்சி கண்டிப்பா நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆக்சுவலா
எனக்கு அதை பத்தியெல்லாம் நான் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவே இல்லை. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நாள் ஹிட் ஆகுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நான் ஃபுல் கான்ஃபிடென்ட்.
இப்போ இப்பயும் சொல்றேன், நீங்க வந்து நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் கொடு எப்படி சொல்றீங்கன்னா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் வந்து எப்படின்னா
லைக் வருது, பட் என்னன்னா வந்து அதிகமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் வந்து அதிகமா பாக்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கே. பட் எனக்கு ரொம்ப கவலையா தான் இருக்கு. இருந்தாலுமே சரி இப்போ நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நான் சும்மாலாம் வரலங்க. யூடியூப்ல ரொம்பவே கஷ்டப்பட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே. பட் இருந்தாலும் கண்டிப்பா நாங்க முயற்சி பண்ணுவோம். இந்த இதை வந்து நாங்க தேர்ட்டி கேவா அடிப்போம்.
தேர்ட்டி கே இதே மாதிரி நாங்க காட்டுவோம். எனி ஒன் மந்த்லயே காட்டிடுவோம் பாருங்க.
ஒன் மந்த் முடியுமான்னு தெரியல.
இது உங்களுடைய சப்போர்ட்டோட. Thank you.